உங்களுக்கெல்லாம் அதிவேக ரயிலான வந்தே பாரத் பற்றி தெரியும். ஆனால் இந்தியாவிலேயே மிகவும் மெதுவாகச் செல்லும் ரயில் தமிழ்நாட்டில்தான் ஓடுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாம் நண்பர்களே, நீலகிரி மலை ரயில்தான் நம்ம இந்தியாவிலேயே மிக மெதுவாகச் செல்லும் ரயில். இந்த ரயில் மேட்டுப்பாளையம் ஊட்டிக்கு இடையே நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க சுமார் ஐந்து மணி நேரம் எடுத்துக்குது. இதன் அதிகபட்ச வேகமே மணிக்கு ஒன்பது கிலோமீட்டர் தான். வேகம் குறைவா இருந்தாலும் பயணிகளுக்கு அழகான மலைகள், பள்ளத்தாக்குகள், பசுமையான காடுகள் போன்ற கண்ணை கவரும் இயற்கை காட்சிகளை நிதானமா ரசிக்க ஒரு நல்ல வாய்ப்பை இந்த ரயில் கொடுக்குது. மேலும் இந்த பாதையில பதினாறுக்கும் மேற்பட்ட சுரங்கங்கள் மற்றும் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலங்கள் இருக்கிறதால மிக மெதுவா பாதுகாப்பாக பயணிக்க வேண்டியிருக்கு. இந்த ரயில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டிலிருந்து இயங்கி வருது. இது வெறும் ஒரு ரயில் பயணம் மட்டுமல்ல, ஒரு வரலாற்றுக் காட்சியும் கூட. அடுத்த முறை ஊட்டி போகும்போது இந்த நீலகிரி மலை ரயிலில் பயணம் செய்து பாருங்க, மறக்க முடியாத அனுபவமா இருக்கும்.